கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறச் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனை இளைஞர் ஒருவர் தாக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, சாட்டை துரைமுருகனை இளைஞர் ஒருவர் தாக்க முயன்றதுக்கு என்ன காரணம்? அங்க இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கள்ளக்குறிச்சி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் தொடர்ந்து கருணாபுரம் பகுதிக்கு வந்து அந்த பகுதி மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு செல்கின்றனர். இன்னொரு பகுதியாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் சற்று முன்னர் அந்த பகுதிக்கு வருகை தந்து அந்த பகுதி பொதுமக்களை பார்த்து ஆறுதல் கூறுவதற்காக வந்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த யூடியூபர் பிரபல பிரபல யூடியூபர் ஒருவர் சாட்டை துரைமுருகனை பார்த்து வினதையாக தெரிகிறது. இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஒரு கட்டத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள முயற்சி செய்தனர். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் சமாதானம் செய்து சாட்டை துரைமுருகனை காரில் ஏற்றி அங்கிருந்து பத்திரமாக அனுப்பி வைத்தனர்.
நன்றி பாலாஜி உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.